மத்தியில இருக்கின்ற அரசாங்கத்திற்கும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் அந்த புரிது புரிந்துணர்வு ஒப்பந்தம் அல்லது வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையோ எதுவுமே கிடையாது. அதனால்தான் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி முதல் நிலை கட்சியாகவும் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக நிச்சயமாக இருப்பேன் என்று உங்கள் மூலமாக உறுதிபட நான் கூறுகிறேன். பிரதமர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழகத்திற்கு மிகப்பெரிய அளவிலே அவர் தொடர்ந்து உதவிக்கரம் நீட்டப் போகின்றார். அதனால்தான் தமிழகத்தின் பக்கம் திரும்ப திரும்ப தமிழகத்தின் மண் மீது, தமிழர்கள் மீது, தமிழினத்தின் மீது, தமிழ் மீது பற்று கொண்டு திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கின்றார். இறுதி காலம் நெருங்கிவிட்டது. இந்த திராவிட மாடலினுடைய இறுதி காலம் நெருங்கிவிட்டது.
திருப்பூரில் பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் உள்பனியன் அணிந்து வந்து வேட்புமனு தாக்கல். நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அறிவிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இன்று காலை கோட்டை ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்திய அவர் tiruppur குமரன் நினைவகத்தில் குமரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகம் அருகே உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக வந்த அவர் tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்பு மனுவினை தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் சட்டை அணியாமல் உள்பனியன் அணிந்தபடியும் திருப்பூரின் பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் நூல் மற்றும் ஜமக்காளம் ஆகியவற்றை தட்டில் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக வைத்து தனது வேட்புமனுவினை தாக்கல் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாக தான் கருதுகின்றேன். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு எங்களுடைய சகோதர சகோதரிகள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு tiruppur பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக களமிறங்கி இருக்கின்றேன். அதனுடைய சார்பாக இன்றைக்கு என்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்து இருக்கின்றேன். குறிப்பாக tiruppur தொழிலுக்கு பிரதமாக இருக்கக்கூடிய நூல் உற்பத்தியை முறைப்படுத்தி பல்வேறு நலிவடைந்திருக்கக்கூடிய தொழில்கள் இதற்கெல்லாம் வந்து ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றால் மத்தியில நிச்சயமாக மூன்றாவது முறையாக நம்முடைய பெருமைமிகு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக ஏற்கக்கூடிய அந்த தருணத்துல அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அற்புதமான ஆட்சி, அதை சார்ந்து இருக்கக்கூடிய இங்கே தமிழகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருந்தால் ஒரு நல்ல இணைப்பு பாலமாக இருக்கும். நம்ம கடந்த காலத்துல இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் மத்தியில இருக்கின்ற அரசாங்கத்திற்கும் மாநிலத்திலே இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் அந்த புரிது புரிந்துணர்வு ஒப்பந்தம் அல்லது வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையோ எதுவுமே கிடையாது. அதனால்தான் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். தினம் தினம் ஏழை எளிய மக்கள் தங்களுடைய இன்னல்களை தொடர்ந்து அந்த இன்னல்களை எல்லாம் நாம் பார்க்க நேருகின்றது. அதனாலே அதையெல்லாம் களையெடுத்து போடுகின்ற வகையில, அது களை எடுக்கக்கூடிய அந்த வகையில நம்முடைய tiruppur பாராளுமன்றத்தினுடைய இந்த வெற்றி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி மட்டும் கிடையாது. நம்முடைய இந்த வெற்றி அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்ட அந்த என் மண் என் மக்கள் யாத்திரைக்கான வெற்றி. நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய kongu பகுதிக்கு வந்திருக்கின்றார் என்று சொன்னால், இந்த பகுதியில மையமாக வைத்து இங்கே களம் காணுகின்ற அத்தனை வேட்பாளர்களும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்திலே நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நாங்கள் அதெல்லாம் களத்திலே பார்க்கின்றோம். செல்லுகின்ற இடமெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. இதுவரை இப் இப்பேற்பட்ட ஒரு வரவேற்பை யாருமே பார்த்தது கிடையாது. பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர்கள், வயதானவர்கள் என அத்தனை பேரினுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி திகழ்கின்றது. நிச்சயமாக இந்த நாளிலே என்னால் உறுதிபட கூற முடியும், இந்த நடக்க இருக்கின்ற இந்த இந்த தேர்தலில பாரதிய ஜனதா கட்சி முதல் நிலை கட்சியாகவும் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக நிச்சயமாக இருப்பேன் என்று உங்கள் மூலமாக உறுதிபட நான் கூறு. ஒரு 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 கலாச்சாரமும் பண்பாடும் இந்த மண்ணினுடைய அம்சம்தான். மண் வாசனை என்று சொல்லலாம். கலாச்சாரமும் பண்பாடும் மண் வாசனை, அதனுடைய பிரதிபலிப்பு தான் அது. அதுல வந்து ஒன்றும் தவறு கிடையாது. எங்களுக்கு பிடித்த மாதிரி அவரை சித்தரிக்க நாங்கள் பார்க்கின்றோம், அவ்வளவுதான். ஒரு ஒரு விஷயம் இல்லை, எதுவுமே சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அதுல எதுவுமே கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், மக்களிடத்துல யார் சரியான ஒரு வேட்பாளராக நாங்கள் போய் சேரக்கூடிய வேட்பாளராக இருக்கின்றோம் அப்படின்னு மக்கள் தான் முடிவு செய்வார். எதிரே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் நாங்கள் நேரம் யாருக்கு எங்களுக்கு எந்த வேட்பாளரும் நேரடியாக காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனா மக்கள் முடிவு செய்யட்டும், யார் அவர்களுக்காக தொடர்ந்து களம் காண போகின்றார்கள். ஒரு வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் அந்த வேட்பாளர் மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சியோடு இணக்கமாக அதிலே பயணித்து அவர்களுக்கெல்லாம் என்னெல்லாம் செய்து கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த கற்பனையை மக்கள் யோசனை செய்ய வேண்டும். நிச்சயமாக மூன்றாவது முறையாக பிரதமர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழகத்திற்கு மிகப்பெரிய அளவிலே அவர் தொடர்ந்து உதவிக்கரம் நீட்டப் போகின்றார். அதனால்தான் தமிழகத்தின் பக்கம் திரும்ப திரும்ப தமிழகத்தின் மண் மீது, தமிழர்கள் மீது, தமிழினத்தின் மீது, தமிழ் மீது பற்று கொண்டு திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கின்றார். வந்து கொண்டே இருப்பது மட்டும் கிடையாது, அவருக்கு கிடைக்கக்கூடிய மக்கள் வரவேற்பை பார்க்கின்ற பொழுது களத்திலே எங்களுக்கு எந்த மாதிரி வரவேற்பு இருக்கின்றது, எங்களுக்கு மக்கள் எப்படியெல்லாம் அள்ளி கொடுக்க போகின்றார்கள் வாக்குகளாக அப்படின்னு அத்தனை பேரும் நீங்கள் பார்க்கத்தான் போகின்றீர்கள். மிகப்பெரிய வித்தியாசத்திலே பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை. ஆளுகின்றது பிரதமருக்கே தடை போட்ட அரசாங்கமாச்சே, அப்படித்தான் நான் பார்க்க வேண்டும். இது சம்பந்தமாக கூட தேர்தல் கமிஷனிலே நாங்கள் முறையிடப் போகின்றோம். ஒரு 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 பெரிய ஒரு எண்ணிக்கையோடு வரக்கூடிய ஒரு விஷயத்துல கட்டுப்பாடாக வரக்கூடிய எங்கள் தொண்டர்களை எப்படியாவது அதை திசை திருப்ப வேண்டும், இந்த தருணத்திலே முகம் சுளிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு எத்தனையோ முயற்சி நடக்கின்றது. எங்களுக்கெல்லாம் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மக்கள் மன்றத்திலே என்னெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அதை சிந்தனையில் தான் நாங்கள்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பிரதமருக்கே தடை விதித்த ஒரு மாநிலம், அதாவது வந்து ரோட் ஷோ என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், மக்களை தரிசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மக்கள் பிரதமர் முன்வைக்கிறார் கோவையில. அதை எக்காரணத்துக்கொண்டும் பிரதமர் மக்களை சந்திக்க கூடாது அப்படின்னு ஒரு தடை போடுகின்றார்கள். நாங்கள் ஒரே நாள்ல காலையில தடை போட்டார்கள். காலையில ஒரு மணிக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க கதவை தட்டி. அன்றைய தினமே உயர் நீதிமன்றத்தை நாடி எங்களுடைய கோரிக்கைகளை வைத்து இது இதுல நியாயம் கிடையாது அப்படிங்கிற வாதத்தை எல்லாம் வைக்கின்ற பொழுது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கின்றது. எதற்காக தடை போடுகின்றீர்கள், பிரதமர் அவர்கள் மக்களைத்தானே சந்திக்க வருகின்றார் அப்படின்னு அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார். உடனடியாக அந்த தீர்ப்பை முன்னிட்டு நாங்கள் அதே தேதியிலே பதினெட்டாம் தேதி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மக்கள் தரிசன யாத்திரையை அதில் நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்றார்கள். அதை அற்புதமாக நடைமுறைப்படுத்தி காட்டினோம். அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அதெல்லாம் தொடர்ச்சியாகத்தான் இதெல்லாம் ஏதோ கழுத்தை நெருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதெல்லாம் என்றைக்குமே நினைக்காது. அவர்களுடைய இறுதி காலம் நெருங்கிவிட்டது. இந்த திராவிட மாடலினுடைய இறுதி காலம் நெருங்கிவிட்டது. யார் எந்த ஊருக்காரங்க அப்படிங்கிறதுல வந்து வாதமெல்லாம் வச்சுன்னு வச்சுங்க, வேட்பாளர் யாருமே இருக்க முடியாது, சரிங்களா? எங்களுடைய பூர்வீகமே tiruppur பாராளுமன்றத்துல தான் இருக்கின்றது. அதனால அதையெல்லாம் நம்ம முன்வைக்க பார்த்தோம்னு வச்சுக்க, இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் என்ன, நாங்க வேட்பாளருக்கு வேற எந்த வேலை எந்த விஷயம் மனதிலே தோன்றவில்லை. அவரை வந்து மக்கள் யாரும் மதிக்க மதிப்பது கிடையாது. நீங்க போய் கேளுங்க, யாராவது அந்த வேட்பாளரை பார்த்திருக்கின்றார்கள், வேட்பாளர் பெயரை கூட நான் சொல்லல, வேட்பாளர் யாராவது பார்த்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி. ஜெயிச்சதோட சரி, போன முறை அவர் வெற்றி பெறுகின்ற பொழுதும் கூட அவருக்கே தெரியாது, நிச்சயமாக நாம் தோற்று விடுவோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால் வந்து விட்டார். அவருக்கே அதுல வந்து அரசியல விருப்பம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்று சொன்னால் தினம் தினம் பாராளுமன்ற உறுப்பினர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கடமை ஒரு கடமை இருக்கின்றது. மத்தியில இருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் பேசி, சுமூகமாக பேசி, tiruppur போன்ற நகரங்களுக்கு, குறிப்பாக ஜிடிபி என்று சொல்லக்கூடிய உள்நாட்டு மொத்த உற்பத்தியில tiruppur பாராளுமன்றம் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை தமிழக அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த பங்களிப்பை கொடுத்து விட்டு மக்கள் எதையுமே அதை அது அவர்களுக்கு எதுவுமே வந்து சேருவது கிடையாது. அதனால இவர்களுக்கும் மக்களுக்கும் எந்த சந்தமும் சம்மந்தமும் கிடையாது, எங்க அந்த அக்கறையும் கிடையாது. அதனால நாங்கள் எல்லாம் க- களப்பணியாற்றி மக்கள் என்னை தேர்ந்தெடுத்தால் நல்ல ஒரு பாலமாக இருந்து tiruppur உண்மையாலுமே ஒரு சிங்கப்பூர் நகரம் எப்படி இருக்கும், அதே போல இவர்கள் சொல்லக்கூடிய சிங்கப்பூர் நகரம் உண்மையாலுமே சிங்கப்பூர் நகரம் எப்படி இருக்குமோ அதற்காக ஏற்ற ஒரு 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 சூழ்நிலை இருக்கக்கூடிய நகரம் உண்மையாலுமே tiruppur தான். அதனால உண்மையாலுமே சிங்கப்பூராக மாற்றி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்போம். அதில் முழு மூச்சாக இறுதி வரை இருப்போம் அப்படிங்கிறது உங்கள் வாயிலாக தெரியும். தேர்தல் பாராளுமன்றம் இப்பதானே சொல்றாங்க, இதுக்கு முன்னால என்ன பேட்டி கொடுத்திருக்கிறாரு, இதுக்கு முன்னால என்ன செய்திருக்கிறார், எங்களுடைய வாதமே அதைத்தான் வைக்க போகின்றோம். ஐந்து ஐந்து ஆண்டு காலம் நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீர்கள், மக்களுக்கு நீங்க என்ன செய்தீர்கள், எத்தனை முறை பாராளுமன்றத்தில் உங்கள் குரல் ஒலித்தது, tiruppur மக்களுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்றேன். மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த இந்த பாராளுமன்றம், இந்த பகுதி, அதற்கான உண்மையாலுமே அதற்கான ரிசல்ட், அதுக்கான மக்களுக்கு எதுவுமே வந்து சேரவில்லை. அதனால பெரிய பங்களிப்பை கொடுத்து விட்டு மக்களுக்கான உண்மையாலுமே அவர்களுக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்களை இவர் பெற்றுத்தரவில்லை. ஏனென்று சொன்னால் இவருக்கும் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத, அவருக்கு எந்த நாட்டமும் இல்லாத ஒரு நபர் நபருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தால் அவருக்கு எப்படி இருக்கும்? அவருக்கே விருப்பம் இல்லை. அது விருப்பம் இல்லாத நபர்களை எல்லாம் தேர்ந்தெடுத்தால் இப்படித்தான் இருக்கும். அதனால நாங்கள் மக்களுக்காக சேவை செய்வதற்காக வந்திருக்கின்றோம் முழுமையாக. அதே போல இந்த அராஜக ஆட்சியை அகற்றும் வரை நிச்சயமாக நாங்கள் ஓய மாட்டோம்.